நான் காலம்பரி சவாரி போயிட்டேன். ஒய்ஃபு ஆடு மேய்க்க போணுச்சு, விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பதினொரு மணி போல் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண கேட்டேன் எங்கே இருக்குன்ட்டு போயிட்டு வந்துச்சு. ஆனால் திருப்பி ஆடு பார்க்க போகிறேன்ட்டு போனாங்க. திருப்பி பார்த்தா ஆற்றுல விழுந்து கிடக்குறாங்க, செத்து கிடக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேர் யாரோ வந்து தள்ளி விட்டாங்க, ப ப அதில் தான் போய் விழுந்துட்டாங்க செயின் அறுக்க வந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ இறந்துட்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா என்னென்னு தெரியல.
என் என் தங்கச்சி தான் சார். என் கூலி வேலை தான் செய்கிறாங்க. ஆடு மேய்ச்சி தான் அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த க கஞ்சை அடிச்சு விட்டு என் தங்கச்சியை கொன்னுட்டானுவோ. அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவங்க கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றாங்க. இந்த ரோட்டில் தனியாக ஒரு பொ பிள்ளைங்க வர முடியல, ஒரு பொண்ணுங்க வர முடியல. இந்த ஆற்று பள்ளத்தில் இறங்கி தள்ளி விட்டு கொன்று இருக்கானுவோ. அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடு வாங்கி கொடுக்கணும்.
என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு நான் கேள்விப்பட்டு வந்தேன். என் தங்க என் என்னோட தங்கச்சி தான். என் மச்சான் டிரைவராக இருக்காங்க. அவங்க வீட்டு கூ ஆடு மேய்ச்சி தான் சாப்பிட்றாங்க. ஆடு மேய்ச்சி தான் சாப்பிட்றாங்க. அவங்க மேய்க்க வந்திருக்காங்க, தனியாக வந்திருப்பாங்க போல இருக்குது. இது மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து இதே மாதிரி செஞ்சுருக்கானுவோ, கொன்னுட்டானுவோ என் தங்கச்சியை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.